கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Joshua ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோட்டிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுக்குறாரு, மோசேயின் பிறகு யோசுவா கொடுக்குறாரு. ஆஹ் அதுக்கு பிறகுதான் யோசுவா யோசுவாவின் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. ஆஹ் அதிக மோசே யோசுவாவை பா பார்க்கும்போது அதிக யுத்தம் செஞ்சது யோசுவா. யோசுவாவுடைய வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. ஆனால் ஒரே தோல் தோற்று தோற்று போவாங்க. அது ஆகான் அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் ஒரு பாவத்தின் நிமித்தம். மறுபடி கர்த்தருடைய வாழ்க்கையில மோசேயோட கடைசி வர, யோசுவாவோட கடைசி வர அவர் எதுலையுமே இதாகி போல. ஆஹ் பைபிளை போட்டிருக்கோம், ஒரு மனுஷனுடைய சொற்பேச்சுக்கு நிலா சூரியனோட நிப்பாட்டினார்னு இருக்கும். அந்த யுத்தம் நடக்கும்போது அந்த சூரியன் அங்கே மறையக்கூடாதுன்னு அவர் யோசுவா ப்ரேயர் பண்ணும்போது சூரியன் அப்படியே நிற்கும் அப்படின்னு ஜெயம் எடுப்பாங்க, அப்படிப்பட்டவங்க. ஆனால் ஏ ஏன்னா அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படி, நான் விட்டு விலகுவதும் இல்லை, இவன் கைவிடுவதும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலையுமே அந்த வார்த்தை அந்த அந்த வாக்குத்தத்தை நம்ம கற்று தர்றாரு. ஆக்சுவலாக யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களோ எல்லாத்துக்குமே அந்த வாக்கு வாக்குத்தத்தை கற்றுக் கொடுக்கார். நான் விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் நம்மளை விட்டு கைவிட்டு விலகாமலும் கைவிடாமல் இருப்பாருனால் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். அது பாவத்தை மேற்கொள்ளலாம், உலகத்தில் பிசாசின் கிரியைகளாக இருக்கலாம், எல்லாமே மேற்கொள்ள முடியலாம். இந்த உலகத்திலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். பரலோக ராஜ்யத்துக்கும் நம்ம பிரவேசிக்க முடியும். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.